Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தோட்டத்திலோட பூச்செடிகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செம்பருத்தி பூச்செடிங்க. ஒரு தோட்டத்துக்கு அழகு சேர்ப்பது செம்பருத்தி பூச்செடிங்க. இது பூக்கள் தாங்க, பார்ப்பதற்கே ரொம்ப அழகாக இருக்கும். ரோஜாவுக்கு அடுத்ததாக அது. அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளை செம்பருத்தி. செம்பருத்திலே பல வகை இருக்குது. அதில் வந்து இது வெள்ளை செம்பருத்தி. இதுவும் பூக்கள் நல்லா பூக்கும். இந்த செம்பருத்தி பூவை நம்ம சாமி கூட நம்ம வைக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், வெள்ளை கலர் செம்பருத்தி. சி இந்த மாதிரி வந்து செம்பருத்தி செடிகள்லாம் வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து வெள்ளை செம்பருத்தி, அதுக்கப்புறம் ரோஸு, அதுக்கப்புறம் இது வந்து இட்லி பூ அப்படின்னு சொல்லுவாங்க, பிங்க் கலரு. இது வேற ஒரு ரெட் கலர்லேயும் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்படி வீட்டில் இப்படி இந்த மாதிரி பூச்செடிகள்லாம் இருந்தால் வீடு பார்க்குறதுக்கே நல்லா பூங்கா மாதிரி இருக்கும். அடுத்து ரோஜா. ரோஜா பாருங்கள், ரோஜா செடி இதுவும் வந்து பூத்து கொண்டே தாங்க இருக்குது. இதுக்கு வேண்டிய உரம் என்னன்னு கேட்டிங்கன்னா டீ தூள், காப்பி தூள். இந்த டீ தூளும் காப்பி தூளும் நீங்கள் வடிகட்டி இதில் போட்டிங்கன்னா பூக்கள் எப்பவுமே பூத்துட்டே இருக்கும். செடியில் பூக்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரு இட்லி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தேன் பூன்னு இன்னொன்று சொல்லுவாங்க, தேன் பூ. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ. சங்குப்பூவில் கூட பல வகை இருக்குது. இது வந்து நீல நிற சங்குப்பூ, வெள்ளை நிற சங்குப்பூவும் இருக்குது. இந்த மாதிரி வீட்டில் இந்த சங்குப்பூ வந்து நம்ம வளர்க்குறதுனால நம்ம வந்து மேலே மேலே மேன்மை அடையக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது மல்லிப்பூங்க, மல்லிப்பூ செடி. Thanks for வாட்சிங்.